கையெடுத்து கும்பிட்ட துரைமுருகன், அமலாக்கத்துறை போட்ட ஸ்கெட்ச், சரண்டரான கதிரானந்த். இந்த வருடம் தொடங்கியது உடனே புத்தாண்டு வாழ்த்து சொல்ல வந்தது போன்று திமுக அமைச்சர் துரைமுருகன் மகன் கதிரானந்த் சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை அதிரடி சோதனைகளை மேற்கொண்டுள்ளனர். ஏற்கனவே திமுக மூத்த அமைச்சர் துரைமுருகனுக்கு எதிராக அந்த கட்சிக்குள்ளேயே உட்கட்சி பூசல் இருந்து வரும் நிலையில் துரைமுருகனுக்கு எதிராக பல உள்ளடி வேலைகள் உட்கட்சிக்குள் நடந்து வருவதாக கூறப்படுகிறது. இதன் வெளிப்பாடுதான் ஒருமுறை துரைமுருகன் பொது மேடையிலேயே நம்மவர்கள் யாரையும் யாரும் போட்டுக் கொடுக்க கூடாது என்கிற தோரணையில் பேசியிருப்பார். இது கூட 2019 நாடாளுமன்ற தேர்தலின் போது அமைச்சர் துரைமுருகன் மகன் கதிரானந்த் சொந்தமான இடங்களில் நடந்த அதிரடி சோதனைக்கு பின்பு துரைமுருகன் பேசியதால் உட்கட்சிக்குள் யாரோ அமைச்சர் துரைமுருகனை வருமான வரித்துறையில் போட்டு விட்டார்களோ என்கிற விவாதம் கூட அப்போது எழுந்தது. இந்த நிலையில் ஏற்கனவே வட மாவட்டத்தில் செல்வாக்கு மிக்க திமுக அமைச்சர் ஒருவருக்கும் அமைச்சர் துரைமுருகன் இருவருக்கும் இடையில் நடக்கும் உட்கட்சி பூசல் ஒரு பக்கம் இருக்க, தற்பொழுது அமலாக்கத்துறையில் மகன் கதிரானந்த் சிக்கியுள்ள நிலையில் ஏடாகுடமாக ஏதாவது கட்சிக்காரர்கள் நமக்கு நல்லது செய்வது போன்று வந்து அமலாக்கத்துறை இதற்கு முன்பு செந்தில் பாலாஜியை தூக்கி உள்ளே வச்சது போன்று மகன் கதிரானந்தை வச்சு விடாமல் இருக்க பல முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு இருந்திருக்கிறார் துரைமுருகன். அதாவது அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனை மேற்கொண்ட போது அமலாக்கத்துறை அதிகாரிகளை பணி செய்ய விடாமல் தடுத்த செந்தில் பாலாஜி ஆதரவாளர்கள் மற்றும் திமுகவினர் அமலாக்கத்துறை வாகனங்களை சேதப்படுத்தினார்கள். மேலும் பெண் அதிகாரி ஒருவரை பணி செய்ய முடியாமல் தடுத்தனர். இது அமலாக்கத்துறையை மிகப்பெரிய அளவில் கோபத்துக்குள்ளாக்கியது. இதனால் செந்தில் பாலாஜியை தூக்கி உள்ளே வைத்தே தீருவோம் என முடிவுக்கு வந்த அமலாக்கத்துறை அவருக்கு எதிராக பல ஆதாரங்களை திரட்டி கைது செய்து சிறைக்கு அனுப்பியது. சிறையில் இருந்த செந்தில் பாலாஜிக்கு ஒவ்வொரு முறையும் ஜாமீன் ரத்து செய்யப்படும். சுமார் ஒரு வருடத்திற்கு பிறகு வெளியே வந்த அமைச்சர் செந்தில் பாலாஜி இருக்கும் இடம் தெரியாமல் இருந்து வருகிறார். செந்தில் பாலாஜி கைதுக்கு பின்னே அமலாக்கத்துறை மீது திமுக அமைச்சர்கள் மத்தியில் ஒருவித பயம் இருக்கத்தான் செய்கிறது என்கிறது அரசியல் வட்டாரங்கள். அந்த வகையில் அமலாக்கத்துறையினர் அமைச்சர் துரைமுருகன் மகன் கதிரானந்த் சொந்தமான இடங்களில் சோதனை மேற்கொண்ட போது முதலில் அமலாக்கத்துறையினர் சீண்டும் வகையில் யாரும் சோதனை நடைபெறும் பகுதியில் செல்ல வேண்டாம் என சென்னையில் இருந்தே தனது ஆதரவாளர்களுக்கும் கட்சியினருக்கும் உத்தரவிட்டுள்ளார். அதாவது கையெடுத்து கும்பிடுகிறேன், நீங்க எதுவுமே பண்ண வேண்டாம், ஏதாவது செய்து என் மகனை உள்ளே தள்ளிட வேண்டாம் என தனது ஆதரவாளர்களுக்கும் கட்சியினரையும் துரைமுருகன் கேட்டுக்கொண்டதாக கூறப்படுகிறது. மேலும் அமலாக்கத்துறையை சீண்டும் வகையில் அமைச்சர் துரைமுருகன் பேட்டி கூட கொடுக்காமல் இருந்ததற்கு காரணம் கூட அவர் கண்முன்னே வந்து சென்ற செந்தில் பாலாஜி கைதுதான் என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.